அடுத்தது அஞ்சாவதாக அல்லாஹ் சொல்ற விஷயம் என்ன தெரியுமா? மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇஸ்னி. அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டே தவிர வேறு யாராலையும் என்ன செய்ய முடியாது, ஷஃபாஅத்து செய்ய முடியாது. அல்லாஹ்வுடைய ஷஃபாஅத்து செய்ததா இருந்தா அல்லாஹ்வுடைய அனுமதி ஓணும். உலகத்துல நாங்க என்ன செய்யலாம்? அவன் பொய் சொல்றதாக இருந்தாலும் அவனுக்கு வக்காலத்து வாங்கிட்டு நாங்க பேசிக்கிட்டு போகலாம். பொய்யின் பக்கம் கூட நாங்க என்ன செய்யலாம், ஷஃபாஅத்து செய்யலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய அனுமதியோட நாங்க ஷஃபாஅத்து செய்யறதாக இருந்தால் அல்லாஹு தஆலா இந்த உலகத்துல இந்த உலகத்துல நாங்க ஷஃபாஅத்து செய்யறதாக இருந்தாலோ, நாளை மறுமையில நாங்க ஷஃபாஅத்து செய்யறதாக இருந்தாலோ, அல்லாஹு தஆலாவுடைய அனுமதியை கொண்டே தவிர ஷஃபாஅத்ன்றது ஒன்று இல்லை. அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான், மாமின் ஷஃபீஇன் இல்லா மின் பஅதி இஸ்னி. அல்லாஹு தஆலாவுடைய உத்தரவுக்கு பின்னாலதான் ஷஃபாஅத் என்று ஒன்று இருக்குது. அல்லாஹ்வுடைய உத்தரவு இல்லாம எந்த ஷஃபாஅத்தும் இல்ல. உலகத்துல பொய்யின் பக்கம் வாதாடுறான், உலகத்துல பொய்யின் பக்கம் பரிஞ்சு பேசுறான், பாக்குறோமா இல்லையா? அல்லாஹ்வுடைய பயம் இருந்தால் அந்த வாசகங்கள் வாயால வருமா? வரவே வராது. அல்லாஹ்வுடைய பயம் ஓணும். கண்ணியமான உறவுகளே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான், தாலிகுமுல்லாஹு ரப்புக்கும் ஃபஅபுது. அல்லாஹு தஆலா தான் உங்களோட ரப்பு அப்பா, ஃபஅபுது, அவனையே நீங்க வணங்குங்க வணங்குங்க. அஃபலா ததக்கரூன், நீங்க சிந்திக்கிறீங்க இல்லையா, உங்களுக்கு புத்தி இல்லையான்னு அல்லாஹ் கேட்டுக்கொண்டிருக்கிறான். கண்ணியமான உறவுகளே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, நாளை மறுமையை பத்தி அல்லாஹு தஆலா சொல்லும் போது திட்ட தெளிவாக சொல்றான், ஃபயௌமஇதில் லா யுஅஸிபு அஸாபஹு அஹத். அல்லாஹு தஆலா நாளைக்கு மறுமையில தண்டிக்கிறத போல இந்த உலகத்திலேயாக இருந்தாலும் சரி, எந்த இடத்திலேயாக இருந்தாலும் சரி, வேறு எவனாலையும் தண்டிக்க இயலாது, அதாபு செய்ய இயலாதுன்னு சொல்லி அல்லாஹு தஆலா சொல்றான். வலா யூசிகு வசாகஹு அஹத். அடுத்ததாக அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹு தஆலா காஃபிர்களை, முஷ்ரிக்குகளை, அதே போல யூதர்களை கட்டுறத போல வேறு யாராலையும் கட்ட இயலாது என்று சொல்லி அல்லாஹு தஆலா சொல்றான். அந்த நாளை மறுமையில ஷஃபாஅத் செய்யறதாக இருந்தால் எவ்வளவு பெரிய போராட்டம், சுபஹானல்லாஹ். கண்ணியமான உறவுகளே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, மனித சமூகம் என்ன செய்யும் என்று சொன்னா, ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அண்ணவங்களை நோக்கி போவாங்க. அபுல் பஷர், மனிதர்களுடைய தந்தை ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், நீங்க எங்கட வாப்பா, நீங்க எங்களுக்கு துஆ செய்யுங்க, அல்லாஹ்விடத்துல பரிந்து பேசுங்க, ஷஃபாஅத் செய்யுங்கன்னு சொல்லி போவாங்க. ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்லுவாங்க, என்னால் அது முடியாது, நீங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அண்ணவங்கள்ட்ட போங்கண்டு அபுல் பஷர் உஸ்ஸானி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அண்ணவங்கள்ட்ட வருவாங்க. சையதுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்ன சொல்லுவாங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கலீலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய நண்பர், அவரிடத்துல போங்கன்னு சொல்லி அனுப்புவாங்க. சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அண்ணவங்க கூட என்ன செய்வாங்க? அப்படியே கையை விரிச்சிருவாங்க. அல்லாஹ்விடத்துல என்னால சிஃபாரிசு செய்ய இயலாது, உங்களுக்காக வேண்டி ஷஃபாஅத் செய்ய முடியாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அனுப்புவாங்க. அல்லாஹ்வுடைய கலீமுல்லாஹ் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அண்ணவங்களிடத்துல போங்கன்னு சையதுனா மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அண்ணவங்களிடத்துல ஓடோடி வருவாங்க. ஷஃபாஅத்தை எதிர்பார்த்தவர்களாக வருவாங்க. மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அண்ணவங்களிடத்திலையும் என்ன செய்யலாது, நமக்கு ஷஃபாஅத் செய்ய முடியாதுன்னு சொல்லி அவங்களும் கையை விரிச்சிருவாங்க. கடைசியாக மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அண்ணவங்க அனுப்புவாங்க, ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அண்ணவங்களிடத்துல போங்கன்னு சொல்லி. கடைசியாக சையதுனா ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அண்ணவங்களும் ஷஃபாஅத் செய்ய மாட்டாங்க. அவங்க ஒரு வாசகம் சொல்லுவாங்க, அந்த தகுதிக்கு, அந்த ஷஃபாஅத்துக்கு தகுதி முஹம்மது ரசூலுல்லாஹ் சய்யிதுல் முர்சலீன் இமாமுல் முத்தகீன் ஹபீபுல்லா அல்லாஹ்வுடைய நேசர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க மட்டும்தான், அவங்களிடத்துல போங்கண்டுவாங்க. கண்ணியமான உறவுகளே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, அந்த நாள்ல அல்லாஹு தஆலா அவ்வளவு கோபத்தோட இருப்பான். ஹபீபுனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சுஜூதுல விழுந்துருவாங்க. யாருக்காக வேண்டி? யாருக்காக வேண்டி விழுவாங்க? தாண்ட குடும்பத்துக்காக வேண்டியா? தன்னுடைய உம்மத்துக்காக வேண்டி விழுவாங்க. அல்லாஹு தஆலா ஒரு வாசகம் பாவிப்பான், யா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இர்ஃப ரஅஸக, உங்களோட தலையை தூக்குங்கன்னு சொல்லி அல்லாஹு தஆலா சொல்லுவான். ஹபீபுனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூதுல இருப்பாங்க. அல்லாஹு தஆலாவிடத்துல கேட்பாங்க, இர்ஃப ரஅஸக், உங்களோட தலையை நீங்க தூக்குங்கன்னு சொன்ன நேரத்துல அல்லாஹ் இன்னொரு வாசகத்தையும் பாவிப்பான், சல் துஅத, நீங்க கேளுங்க உங்களுக்கு கொடுக்கப்படும். கேட்கிறது என்ன தெரியுமா? கேட்கிறது என்ன தெரியுமா? எங்களுக்காக வேண்டி ஷஃபாஅத், இந்த பாவிகளுக்காக வேண்டி ஷஃபாஅத்தை கேட்பாங்க. கண்ணியமான உறவுகளே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த அளவு எங்களோட இரக்கமுள்ள நபி, இந்த அளவு எங்களோட இரக்கமுள்ள அல்லாஹ்வுடைய தூதர், எங்களுக்கு தலைவர், அவங்களோட உம்மத்தாக நாங்க இந்த உலகத்துல வாழ்றதுக்கு நாங்க கொடுப்பன வச்சுக்கணும், கொடுத்து வச்சுக்கணும்.